அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம்னா, இன்கம் டேக்ஸ் ஓல்டு ரெஜிமி கொடுத்தவங்க அதில் பல்வேறு விதமான கடன்கள், சேமிப்பு மற்றும் பிற பதிவுகள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து கொடுத்துருப்பீங்க. இந்த கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த பதிவுகள் உங்களுடைய கணக்கில் பதிவாயிருக்கா அப்படின்றத இன்கம் டேக்ஸ் ரிவ்யூ ரிப்போர்ட் மூலமாக பார்த்துக்கலாம். இது எப்படி பார்க்குறதுன்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை தொகுத்து வழங்குறது பா முனுசாமி, இளநிலை அறிவியல் அலுவலர், தடய அறிவியல் துறை, சென்னை. எப்போ போலவும் இனிஷியேட்டர் லாகின்ல லாகின் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுடைய பர்சனல் லாகின்லேயும் லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணதுக்கு பிறகு வரக்கூடிய ஹோம் பேஜில் எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ், அதில் income tax declaration income tax declaration click பண்ண பிறகு இதில் ஐடி டிக்ளரேஷன் எம்ப்ளாயி, நான் வந்து இனிஷியேட்டர் லாகின்ல பண்ணியிருக்கேன். அதனால் income tax declaration employee click பண்ணால் இப்போது ஒருத்தர் கம்ப்ளீட்டாக முடிச்சிருக்காங்க. அவங்களுடைய பேருக்கு மேலே லென்ஸ் பட்டன் இருக்குது. அந்த பட்டனை கிளிக் பண்ணால் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் ஓப்பன் ஆகும். இப்போ அவங்களுடைய டீட்டெயில்ஸ் ஓப்பன் ஆகிருக்கு. இப்போ டிக்ளேர் அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே இந்த சில டீட்டெயில்ஸ் காட்டும். டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷனு நம்ம திரும்பவும் செல்ஃப் சர்வீஸ் இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணால் டவுன்லோட் ரிப்போர்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ண பிறகு இங்கே ரைட் சைட் டாப்பில் ரிப்போர்ட்னு வரும். அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு இது போல் ரிப்போர்ட் வந்து டவுன்லோட் ஆகும். இதில் நீங்கள் மேற்கொண்ட பதிவுகள் எல்லாமே இங்கே உங்களுக்கு காண்பிக்கும். இதுதான் ஐடி டிக்ளரேஷனுடைய ரிவ்யூ ரிப்போர்ட். ஸோ இதில் ஏதாவது மாற்றம் வேணும், ஏதாவது விடுபட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் இதில் இன்புட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க old regime income tax choose பண்ணி பதிவுகள் மேற்கொண்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.